வையில் ஸ்போர்ட்ஸ்லாந்து சார்பாக நடைபெற்ற அத்லெட் ஹன் ஜூனியர் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவையில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக விளையாட்டு தொடர்பான சாதனங்கள் விற்பனையில் ஸ்போர்ட்ஸ்லாந்து தனி முத்திரை பதித்து விளையாட்டு சாதனங்களை விற்பனை செய்து வருகின்றனர் இந்நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் விதமாக மாவட்ட அளவிலான அத்லட் ஹன் எனும் ஜூனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிகளை ஸ்போர்ட்ஸ்லேண்ட் முதன்முறையாக கோவை நேரு ஸ்டேடிய அரங்கில் நடத்தியது ஸ்போர்ட்ஸ்லேண்ட் நிர்வாக இயக்குநர் நவீன் ஜோன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையர் அசோக்குமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவங்கி வைத்தார் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை கொடியசைத்து துவக்கி வைத்தார் தொடர்ந்து மாவட்ட அளவில் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் இதில் ஓட்டப்பந்தயம் தொடர் ஓட்டம் நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல் குண்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன இதில் சிறந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என் பேர் நவீன் இங்கே ஸ்போர்ட்ஸ் லேண்ட்லேருந்து பேசுகிறேன் நம்ம ஸ்போர்ட்ஸ் லேண்ட் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக நம்ம எங்கள் கோயம்புத்தூரில் நடத்தி வந்துட்டுருக்கோம் நம்ம வந்து கிரிக்கெட்டு ஃபுட்பால் அதுக்கப்புறம் டென்னிஸ் அந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் மூலியமாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நேரு ஸ்டேடியமில் டிஸ்ட்ரிக் அத்லெட்டிக்ஸ் மீட் நடத்துகிறோம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ஸ்கூல்ஸ் வந்திருக்காங்க அவங்க எல்லாரையும் வந்துட்டு எல்லா இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ் அண்டர் டுவெல் அண்டர் ஃபோர்டீன் அண்டர் சிக்ஸ்டீன் அண்டர் எயிட்டீன் அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக ஈவெண்ட்ஸ் கண்டெக்ட் பண்ணுறோம் ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் மோஸ்ட்டாக வந்துட்டு இந்த அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கூல் மூலியமாகவும் டிஸ்ட்ரிக் அசோசியேஷன் மூலியமாக தான் மோஸ்ட்டாக நடத்துகிறாங்க இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் நம்ம ஸ்போர்ட்ஸ் லேண்ட் மூலியமாக இந்த ஒரு இவ்வளோ பெரிய ஒரு டிஸ்ட்ரிக் ஒரு அத்லெட்டிக் மீட்டை நம்ம நேரு ஸ்டேடியமில் நடத்துகிறோம் மார்ச் பாஸ்ட்லேருந்து ஒரு சின்ன அவங்க போடுற இல்லை யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே இல்லை அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் தேங்க்ஸ்